பேய் உங்கள் அருகில் இருப்பதற்கான சில அறிகுறிகள். பேய் அப்படின்னாவே எல்லோருக்கும் பயம்தான். ஒரு சிலர் அதை நம்புவாங்க, ஒரு சிலர் அதை வெறும் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வீடியோவில் peigal ஐ பற்றின சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு துர்மரணம் நேர்ந்தாலோ இல்லை அவங்க மரணித்த பிறகு அவரது ஆன்மா மனித உலக விட்டு போகாம இருந்தாலோ அவங்கள நம்ம பேய் அப்படின்னு சொல்வோம். இந்த peigalல பல வகை இருக்கு. இப்படி மரணித்த பிறகு மனித உலகில் வாழும் ஆன்மாக்கள் வஞ்சம் தீர்க்கவும் சிலரை சொந்தமாக்கவும் மனிதரை படாத பாடு படுத்தி விடுது. அவ்வாறு இந்த அமானுஷ சக்திகள் அருகில் இருந்தா இந்த அறிகுறிகள் தெரியும். அது என்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்ப்போம். திடீர்னு உங்க உடல் நடுங்கினாலோ பதற்றம் ஏற்பட்டாலோ அமானுஷ்ய நடமாட்டம் இருப்பதை உறுதி செய்யலாம். அமைதியான இடத்துல இருக்கும்போது விசித்திரமான சத்தம் அல்லது பெயரை சொல்லி அழைத்தாலோ சட்டென்று திரும்பி பார்க்க கூடாது. காரணம் என்னன்னா, peigal நம்மோட வருவதற்கு நாமே விடும் அழைப்பு விடுவது போல ஆயிடும். நம்ம சுற்றி விசித்திரமான செயல்கள் நடந்தா நமது ஆறாவது அறிவு செயல்படும். நம்ம யாராவது உற்று பார்ப்பது போல இருக்கும், அங்கு யாரும் இல்லை அப்படின்னா உடனே அந்த இடத்தை விட்டு விலகிடணும். இரவுல வெள்ளை அல்லது சிவப்பு நிற உடையில யாராவது தென்பட்டா நிச்சயம் அது அமானுஷம்தான். அதை மோகினி காட்டேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வாறு இளம் ஆண்கள் எதையாவது கண்டா அவ்விடம் விட்டு நீங்கிடணும். பெரும்பாலும் நீர்வீழ்ச்சி அருகில மோகினி பிசாசு உளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை மந்திரவாதிகள் மட்டுமே கட்டுப்படுத்த முடியுமாம். இரத்த காட்டேரிகள் காற்றுல உலாவுமா. இவ அருகில இருந்தா ஒரு வகையான துர்நாற்றம் வீசுமாம். இதன் மூலம் இதை கண்டறியலாம். மேலும் இது நமது வீட்டு அறையில கூட இருக்குமா. அங்கு சம்பந்தம் இல்லாம துர்நாற்றம் ஏதேனும் வந்தா அங்கு ஏதோ ஒரு amanushiyam இருப்பதை நம்ம உறுதி செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.